கன்னி ராசி கன்னி லக்னம், இவங்க டைம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. எது இதில் டைம் சூப்பராக இருக்குது? ஃபேமிலி விஷயத்தில் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும். நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வெளியூர் போயிட்டு வர மாதிரிலாம் இருக்கும். அதுவும் எப்படின்னா நீர்நிலை சார்ந்த நிறையா இருக்கும். இந்த கடல் ஓரம், ஆறு ஓரம், இந்த குற்றாலம் ஃபால்ஸ் இப்படிலாம் அப்படின்லாம் உங்கள் அப்படிலாம் நான் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது சார்னா சும்மா உங்கள் குடும்பத்தோட உங்கள் ஊர் குளம் இருக்கிற கோவிலுக்காக போயிட்டு வாங்களேன். எல்லா ஊர்லேயும் ஒரு குளம் இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ இருக்கும், குளத்தோட இருக்கும். சும்மா போயிட்டு வாங்க. போயிட்டு அந்த குளத்தாங்கரையாண்ட போயிட்டு ஃபேமிலியோட உட்காந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேசிட்டு சும்மா வாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இப்போ இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபேமிலி டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேமிலியோட போயிட்டு வாங்க, நீர்நிலையாக போயிட்டு வாங்க, டிஃப்ரென்ஸ் தெரியும். குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் இது எல்லாமே குடும்பத்தோட போயிட்டு வாங்க. அது அது வந்து இன்னும் பவராக இருக்கும், இன்னும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். மற்றபடி கையில் காசு வர்றது இதெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நிறைய வின் பண்ணுவீங்க. படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும். நீங்கள் ஏதோ புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ண போகிறீங்க. இப்போ ஏன்னா கன்னிராசிக்கு வந்து இந்த நிலம் வாங்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கன்னிலேயே சித்திரையாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த துணி வாங்குறது, கொஞ்சம் லக்ஸுரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இது எதனா வாங்குறீங்க இல்லை அது சம்மந்தமாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுவாங்க. லக்ஸுரி அவங்க அவங்களுடைய பொருளாதாரம் பொறுத்து அது லக்ஸுரி சம்மந்தமாக பிஸ்னஸில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஃபார்ம் ஹவுசஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதுக்கு டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. சரிங்களா? எதில் உஷாராக இருக்கணும்னா டாக்குமெண்டேஷன் உஷாராக இருக்கணும். நான் ஒரு லேண்டு வாங்கியிருக்கேன், ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்னா டாக்குமெண்டேஷன் உஷாராகணும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணாங்க, ஒரு இஷ்யூ வண்டி வாங்க சொல்லி தான் வாங்கிட்டாங்க. பட் மூணு மாதம் கழிச்சு திருப்பியும் பிரச்சனை வந்தாங்க. என்னென்னு பார்த்தா அதை ரிஜிஸ்டர் பண்ணலை, வாங்கினவர் திருப்பி ஏதோ பிரச்சனை பண்ண, கொடுத்தவர் திருப்பியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் நல்லாயிருக்கு. எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றும் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஹஸ்தம்லாம் இருந்தீங்கன்னா நிறைய பேர் ஆசைப்பட்டு இந்த தங்கம்லாம் வாங்குவாங்க. ஹஸ்தத்துக்கு வந்து பெருசாக தங்கமே நிற்காது. அப்படி நிற்கணும் தங்கம் அப்படின்னா விரலெல்லாம் மோதிரம்லாம் போடக்கூடாது, தங்கம் மோதிரம். அது வே உடம்புல தங்கம் பெருசாக இல்லைன்னா வீட்டில் தங்கம் நல்லா நிற்கும் ஹஸ்தத்துக்கு. சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம வந்து நட்சத்திரங்களை பற்றி நிறைய கிளாஸஸ் எடுப்போம். அந்த கிளாஸ்லலாம் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எது வேலை செய்யும் எது வேலை செய்யாதுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா சூப்பராக ஜெயிச்சிடலாம். இதை தாண்டி திருமணத்துக்கு டைம் நல்லா இருக்குது. என்னென்னா நாள் ஹோரை இதெல்லாம் பார்த்து கரெக்டாக போகணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னி கன்னி ராசி லக்னக்காரங்க எப்படின்னா ரொம்ப லவ் பண்ணுவாங்க. நிறைய லவ், அன்பு வாரி வாரி அன்பு கொடுப்பாங்க. அன்பு வேணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன ஃப்ரிக்ஷன்ஸில் கேப் வரும். இதெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மேலே தப்பு கிடையாது, சனி கிரகம் பார்க்கறதுனால அந்த இஷ்யூஸ் இருக்குது. அதுக்கு என்னென்ன வழிபாடுகள்ன்றது சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவாங்க. அப்போது நீங்கள் வந்து அப்போ மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். இந்த தடங்கல்கள்லாம் குலதெய்வ வழிபாடு, இன்னும் சில வழிபாடுகள் சொல்கிறேன்.
முக்கியமாக என்னென்னா, நீங்கள் இது என்ன தெய்வ வழிபாடு பண்ணாலும் நேர நேரம் ஹோரை இது பத்திரமா பார்த்துக்கோங்க. நாலு ஹோரை மெயினாக கன்னி ராசி லக்னம்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை புதன் ஹோரை சூப்பராக வேலை செய்யும். இது தாண்டினா வியாழன் குரு ஹோரை, இல்லை வெள்ளி சுக்கிர ஹோரை, இதெல்லாமும் நல்லா வேலை செய்யும். இவங்களுக்கு வந்து அதான் நம்ம இதில் வந்து நிறைய பேர் லவ் பண்ணுவீங்க. லவ் நிறைய பிரேக்கப் ஆகிறது தான் கன்னிக்கு ஆகும், நிறைய ஆகும். ஸோ இப்போ வந்து நீங்கள் யாருன்னா லவ் தேடிட்டு இருக்கீங்க, இப்போ நல்லபடியாக அமையும். நீங்கள் அதை மேரேஜாக மாற்றணும்னாலும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். எதிரிகள் தொல்லை இந்த இஷ்யூஸ் எல்லாமே இப்போ கொஞ்சம் குறையிற டைம், கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். யாராவது உள்ளே வருவாங்க, ஆனால் ஜெயிச்சிடலாம். அது கரெக்டாக பார்த்து அதான் சொல்கிறேன், உங்களுக்கு அந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம் நேரம் உங்களுக்கு கரெக்டாக எந்த நேரத்தில் நான் பேசணுன்றது தெரிஞ்சால் வின் பண்ணிட்டே வரலாம். அது வேணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் அந்த நேரம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன். ஏன்னா அது ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறும். அது இது ஒன்று. மற்றபடி சூப்பராக என்ன விஷயம் சார் இருக்குது? பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஹவுஸ் நல்லாயிருக்கு. நீங்கள் பிஸ்னஸில் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ராவலிங், இப்போ நிறைய பேர் இந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ண வெளிநாடு போயிட்டு வருவீங்க, இல்லை வெளி ஊர் போயிட்டு வருவீங்க, இல்லை பக்கத்து ஊருக்காவது போயிட்டு வருவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், பிஸ்னஸ் வளரும். இல்லை ஒரு நல்ல டீல் வருதுன்னா நீங்கள் வந்து உங்கள் இடத்துக்கு வர வைக்கிறத விட நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணி மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வாங்களேன், அந்த மீட்டிங் சக்ஸஸ் ஆகும். ஜென்ரலாகவே உங்களுக்கு அந்த ட்ராவல் பண்ணிவிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணுறது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ இன்னுமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா குரு பகவான் அந்த வீட்டிலலாம் இருக்கும், சூப்பராக வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸில் வந்து நல்ல ப்ராஃபிட்டும் வரும், ப்ராஃபிட்டும் ரொம்ப சூப்பராக வரும். எதில் ஜாகிரதையாக இருக்கணும் வேறன்னா அந்த தூக்கம், கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் லைட்டாக டிஸ்டர்ப்டாக இருப்பீங்க கன்னிராசி லக்கணக்காரங்க. ஸோ அதுக்கெல்லாம் இந்த என்னென்னா நம்ம எப்பயுமே சொல்கிறது அருகம்பில், அருகம்பில்ல தலை கணக்கில் வச்சுட்டு தூங்குங்க. குளிக்கும் போது அருகம்பில் பவுடரை தண்ணியில் கலந்து குளிங்க. இன்னும் சில நம்ம வந்து சில மலர்களோட எசன்ஸ் தருவோம். சார் இதெல்லாம் நான் நான் முன்னாடி நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ண சார், எனக்கு பத்தலை சார்னா சில பேருக்கு தாக்கம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அவங்களுக்கு இது பத்தலை அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சில மலர் மருந்துகள் சில தரேன். அதையும் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிக்கலாம், குடிக்கிற தண்ணியில் கலந்து குடிக்கலாம். அதுவும் நல்ல டிஃப்ரென்ஸ் தரும் நம்மளுக்கு. மெயினாக என்னென்னா சனி தாக்கத்தை கம்மி பண்ணணும். மகப்பேருக்கு டைம் நல்லாயிருக்கும். அதாவது திருமணம் ஏற்கனவே ஆனவங்க மகப்பேர் ட்ரை பண்ணணும்னா அதுக்கு டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. சரிங்களா? ஸோ ஓவராலாக எது எதுனா ஃபேமிலி சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? அண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கும் டைம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணுங்கள். நம்ம சொன்ன இந்த அருகம்பில் பரிகாரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள், கிருஷ்ணர், விநாயகர். ஹஸ்தமாக இருந்தால் டிஃபால்ட் விநாயகர். இவங்களெல்லாம் நீங்கள் வேண்டிட்டு வர வேண்டிட்டு வர சித்திரையாக இருந்தால் நீங்கள் முருகரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இப்போ தைப்பூசம் வருது, நீங்கள் வந்து சிவராத்திரி வருது, இதுக்கெல்லாம் நீங்கள் முருகரை வேண்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அன்னதானம் கொடுங்க. ஏன்னா இருக்கிறதுலே நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிற ராசிகளில் ஒன்று வந்து என்னென்னா கன்னி ராசி. நல்லா சமைப்பாங்க. நீங்கள் சமைக்கிற பழக்கம்னா நல்லா வாங்கி கொடுங்க சாப்பாடாக. அன்னதானம்னா நீங்கள் போட போட நீங்கள் வேண்டுற விஷயம் வந்து நீங்கள் அன்னதானம் போட்டுட்டு வேண்டிங்கன்னா சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா இது நல்ல ராசி. நீங்கள் மற்றவங்களுக்கு உணவு கொடுக்க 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 உங்களுடைய வாழ்க்கை தரம்ன்றது உயர்ந்துக்கிட்டே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் அமையும். ஸோ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணிட்டு வந்தோம். என்னென்ன கவர் பண்ணோம்? ஓவராலாக லைஃப் எப்படி இருக்கும், பணம் எந்த அளவுக்கு கையில் இருக்கும், யாருக்கு ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும், யார் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், யாருக்கு வேலையில் ப்ரொமோஷன் வரும், வெளிநாடு யார் போகலாம், கல்யாண அமைப்பு யாருக்கு இருக்குது, ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு நல்ல மகப்பேறு வாய்ப்பு யாருக்கு இருக்குது, இந்த மாதிரி யாருக்கு கடன் வாங்குற விஷயங்களில் யார் ஜாகிரதையாக இருக்கணும், பிஸ்னஸ் யாருக்கு முன்னேறும், ப்ராஃபிட் யாருக்கு வரும், தூக்கம்லாம் நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் மொத்தமாக வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே பொது பலன். ஓகே, ஏன்னா இப்போ தமிழர்கள்னு எடுத்திங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்காங்க. அந்த ஒரு கோடி பேருக்கும் நான் பொதுவாக தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தரோடைய நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி தான் அந்த ஜாதகமும் ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் மாறும். ஸோ உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகள் இருந்தால் என்னோடய நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். இதை வந்து நம்ம தெளிவாக உங்களுக்கு மட்டும் உங்கள் ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்லலாம். இது இதை தாண்டி இந்த நவகிரகங்களையும் பஞ்சபூதத்தையும் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, இல்லை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்ற பயிற்சிகள் சொல்கிறோம். இது வந்து நவ தானியங்களை வச்சு சொல்லுவோம், கலருங்களை வச்சு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு கலர். அம்பாளுக்கு வந்து சகப்பாக போடுறோன்னா ஏன், காளி அம்மாவுக்கு செகப்பாக போடுறோன்னா ஏன், துர்கைக்கு செகப்பாக போடுறோம் ஏன், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்துறோம் ஏன், இது எல்லாத்து பின்னாடி ரீசன் இருக்குது. எல்லாத்துக்குமே ரீசன் இருக்குது. அதை இப்போ சயின்டிஃபிக்காகவே எக்ஸ்பிளைன் பண்ணி ரிசல்ட்டோட தராங்க. சரிங்களா? இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்குறோம். இதை கற்றுக்கிட்டிங்கன்னா, இது ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன பிரச்சனை என்ன தோஷம் வந்தாலும், சனி பயிற்சி நடந்தாலும் ராகு பயிற்சி நடந்தாலும் நமக்கு வந்து எப்படி அந்த கிரகத்தை பேலன்ஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம கையில் தாங்க எல்லாமே நம்ம கையில் இருக்குது. அதை சொல்ல எல்லாமே நம்ம கையிலன்னுவாங்கல்ல, அதுதான். சரிங்களா? ஸோ இதை இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க.